So hi friends, this is Keerthi Jagan, Fashion with Keerthi Chandra collections நம்ம பிரீத்தி பொண்ணோடது. சூப்பர்ல மேம் கலரு చాలా బాగున్నది. இது தூப்பியான் சில்க் மாதிரி. இந்த சில்கே ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் சில்க். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டீசெண்டாகவும் இருக்கும். கலர் வந்து ரொம்ப அழகான colour. It's a violet pink அந்த மாதிரி காம்பினேஷன் கொடுத்து பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கக்கூடிய special colour ma'am. Blouse stitching ma'am நம்ம ஸ்ரீவாரி தான். பட்டாசா இருக்கா? அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். அப்போ பல்லுவும் கிராண்டாகவே இருக்கும் டாசில்ஸோட. கிராண்டுனா பார்வைக்கு கிராண்டு வேணாம், இந்த மாதிரி டாசில்ஸ் போடும்போது ரிச்சாக தெரியணும், பார்வைக்கு அழகாக இருக்கணும். அதுதான் சந்திரா கலெக்ஷன்ஸ். யாரோட சாரி? சந்திரா கலெக்ஷன்ஸ் நம்ம பிரீத்தி பொண்ணோடது தான். பெங்களூர் வணக்கம் பெங்களூர் அப்படின்னு இன்னும் 4-5 நாளில் போயிடுவேன் பெங்களூருக்கு. இன்னும் 1 வீக்ல பெங்களூர்ல இருப்பேன். பெங்களூர்ல இருக்க எல்லா வெண்டாஸும் ரெடி ஸ்டெடி கோன்னு கிளம்பணும். ஓகேவா? ஸோ சூப்பர் டூப்பர் நிறைய ப்ளீட்டட் பெரிய சாரி மேம், நல்லா நிறைய ப்ளீட்டட் வந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்குமே, சாரி வேர் பண்ணுறதுக்கு. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து நம்ம ஸ்ரீவாரி. 1 மினிட் சேலஞ்ச் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க. 1 மினிட் சேலஞ்சில் 3 சாரி தான். டாப்ஸ்ன்னு 5 டாப்ஸு. எந்த ப்ராடக்ட்னாலும் 1 மினிட்ல கொண்டு வரலாம். தேங்காய் எண்ணெயிலேருந்து குளிக்கிற சோப்பு முடியல 1 மினிட் சேலஞ்சில் கொண்டு வரலாம் வித் லைசன்ஸுக்கு. ஓகே, வித் லைசன்ஸோட. Thank you.